கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வை குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்து பதிவிட்ட gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி virudhunagar மாவட்ட கண்காணிப்பாளரிடம் கழக நிர்வாகிகள் புகார் அளித்தனர். இந்த பதிவை சமூக வலைதளத்திலிருந்து நீக்க உத்தரவிட வேண்டுமெனவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
திமுகவினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களை அவதூறாகவும் வாய்க்கு வந்தபடியாகவும் ஒரு பெண் என்று மாறாமல் பெண் இனத்திற்கு இழுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற வகையிலே gudiyatham kumaran என்ற திமுக பேச்சாளர் அவர்கள் தரக்குறைவாகவும் காதில் கேட்க முடியாத அவச்சொல்களை பேசி வருகிறார். ஏன் இவ்வாறு பேசுகிறார் என்றால், aiadmk ஒருங்கிணைக்கின்ற நேரத்திலே chinnamma அவர்கள் தெள்ள தெளிவாக அமைதியான முறையிலே அகிம்சை முறையிலே aiadmk ஒருங்கிணைக்கான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை திமுகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. aiadmk ஒருங்கிணைந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அம்மாவின் ஆட்சியை aiadmk கொண்டு வந்துவிடும் என்ற பயத்திலே இது போன்ற சில்லறை விதமான செயல்களிலே திமுக செயல்பட்டு வருகிறது. இந்த செயல்களை இது போன்று செயல்பட விடாமல் தடுக்க வேண்டும்.
மாண்புமிகு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களை பத்தி ரொம்ப ஆஹ், தரக்குறைவான வார்த்தைகள்ல வந்து பேசியிருக்கிறாரு. அது இல்லாம அவங்களோட நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துற வகையில அவங்க மேல வந்து இப்ப நிறைய பழிகள்லாம் போட்டு ரொம்ப வாய், அதாவது பெ-, பெண்கள் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அவங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. ஆனா அவங்க ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்கிறவங்கள ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள்ல, ஆபாச வார்த்தைகள்ல ரொம்ப ஒரு கேவலமான பே-, இதை வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப கடுமையா ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்கு. அஹ் இது வந்து ஒரு பெண்ணா நாங்க வந்து ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ இதா வந்து பொது வெளியில வந்து பேசுறது வந்து இது திமுக வந்து இதே ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்காங்க. திமுக வந்து எப்பெல்லாம் வந்து அதி aiadmk வந்து எதிர்க்க முடியலையோ அப்ப என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கைக்கூலிகளை ஏ, ஏ, இது பண்ணி அவங்கள வந்து பெண்களை வந்து தகாத வார்த்தைகளை பேச வைக்கிறாங்க. அது இல்லாம திமுக அமைச்சர்களும் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பொது வெளியில வந்து பெண்கள் நாங்க வந்து பெண்களை வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, சொல்றாங்க ஒழிய பேச்சளவுல சொல்றாங்களே ஒழிய, ஆனா அந்த அமைச்சர்களும் சரி பொதுமே பொது வெளியில தான் எல்லா பெண்களையுமே எப்ப பார்த்தாலுமே திமுக ஏதோ ஒரு வேலையாவே வச்சுட்டு இருக்காங்க.